அடைந்தோம். உடனே என் கையை பிடித்த ராஜபக்சே டி ஆர் பாலுவிடத்திலும் கனிமொழியிடத்திலும் is very close to Prabhakaran you know என்று சொன்னார். இவர் பிரபாகரனுக்கு நெருங்கிய நண்பர் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டு luckily he was not there with Prabhakaran என்று சொன்னார். நல்ல வேளை போர் நடக்கிற போது இவர் பிரபாகரனுடன் இல்லாமல் இருந்து விட்டார் என்று சொன்னார். சொல்லிவிட்டு ஒரு வெடிச்சிரிப்பு சிரித்தார். இந்த இடத்திலே அந்த சூழலை நான் எப்படி சமாளிக்க முடியும்? அவர் சிரித்ததும் எல்லோரும் கொல்லென்று சிரித்தார்கள். நல்ல வேளை பிரபாகரனோடு இவர் இல்லை அப்போது என்றால், இருந்திருந்தால் இவரும் மேலே போயிருப்பார் என்கிற பொருளிலே அவர் சொன்னதாக எல்லோரும் எடுத்துக்கொண்டு சிரித்தார்கள். நானும் சிரித்தேன். இவர் எப்படி சிரிக்கலாம் என்று இங்கே இருப்பவன் எழுதுகிறான். அந்த சூழலை வேறு எப்படி சமாளிக்க முடியும்? ஆனால் ஒரு உண்மை தெரிகிறது, சிங்கள இனவெறியன் ராஜபக்சேவுக்கு தெரிகிறது திருமாவளவன் யார் என்று. பிரபாகரனோடு நெருக்கமானவன் திருமாவளவன், விடுதலை புலிகளுக்கு தீவிரமான ஆதரவாளன் திருமாவளவன் என்பது நம்முடைய எதிரி ராஜபக்சேவுக்கு தெரிகிறது. ஆனால் இங்கிருக்கிற அரசியல் ஆதாய விரும்பிகளுக்கு தெரியவில்லை, குழப்பவாதிகளுக்கு தெரியவில்லை. நம்பிக்கை இல்லாமல் சந்தேகத்தின் பெயரில் திருமாவளவனை இன்னும் கொச்சைப்படுத்த நினைக்கிறார்கள். சைமன் கமிஷனே திரும்பி போ என்று சொன்ன காந்தி அதே சைமனை பார்த்துதான் போய் கைகளை பிடித்து சொன்னார், நீ திரும்பி போ என்று. சைமனை பார்க்காமல் சொல்ல முடியாது, பார்த்துதான் சொல்ல முடியும். காந்தி ஒழிகை என்று சொன்னவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதே காந்தியை எரவாடா சிறைச்சாலையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், நீயும் உன் காங்கிரஸ் கட்சியும் என் மக்களுக்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். அதைத்தான் திருமாவளவனும் ராஜபக்சேவிடத்திலே போய் கேட்டான். என் மக்களுக்கான தீர்வு வேண்டும், நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும், ஒரு இயக்கம் ஒழிந்து விட்டது என்று நீ எண்ணிவிடாதே, இந்த கோரிக்கை இன்னும் செத்துவிடவில்லை, திருமாவளவனும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த கோரிக்கைக்காக குரல் கொடுப்போம் என்பதைத்தான் ராஜபக்சேவிடத்திலே போய் நாம் சொன்னோம். நம்மை பிடிக்காதவர்கள், நம்மை வேண்டாதவர்கள், நாமெல்லாம் இப்படி இந்த குழுவிலே இடம்பெற்று விட்டோமே என்று பொறாமை பிடித்தவர்கள் தான் நம் மீது இப்படி அவதூறுகளை பரப்புகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் இந்த நேர்மறையான பார்வையில் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் என்பதற்காக நான் விளக்கம் கொடுக்கிறேன். நம்மை வெறுத்து விமர்சிப்பவர்களுக்கு நான் இந்த விளக்கம் சொல்லவில்லை. வேண்டாத பெண்டாட்டி கால்பட்டாலும் குற்றம், கைப்பட்டாலும் குற்றம் என்று கிராமத்திலே பழமொழி உண்டு. விடுதலை சிறுத்தைகள் திமுக காங்கிரஸ் இடம்பெற்றிருக்கிற அணியிலே இடம்பெற்றிருக்கிற ஒரே காரணத்தால் திருமாவளவனுடைய கொள்கை, திருமாவளவனுடைய நிலைப்பாடு, விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு மாறிவிட்டது என்று சிலர் தொடர்ந்து அவதூறை பரப்புகிறார்கள். நான் கேட்கிறேன், தேர்தல் முடிந்த பிறகு திமுக கூட்டணியில் இல்லாத, காங்கிரஸ் கூட்டணியில் இல்லாத பாமக என்ன போராட்டம் நடத்தி நடத்தியிருக்கிறது? தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக என்ன போராட்டம் நடத்தி இருக்கிறது? தேர்தல் முடிந்த பிறகு மதிமுக என்ன பெரிய போராட்டங்களை நடத்திவிட்டது? தேர்தல் முடிந்த பிறகு பழ நெடுமாறன் அவர்கள் என்ன பெரிய போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்? தமிழ் ஈழத்திற்காக நாங்கள் தான் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறோம், சரி போராட முடியாது என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அணியிலே இல்லாத நீங்கள் கிடுகிடு போராட்டத்தை நடத்தலாம் அல்லவா? மிக பெரும் போராட்டங்களை நடத்தலாம் அல்லவா? காங்கிரஸ் திமுக அரசுக்கு நெருக்கடி தருகிற போராட்டங்களை நடத்தலாம் அல்லவா? அந்த ஆட்சியை ஆட்டம் காண வைக்கிற போராட்டங்களை நடத்தலாம் அல்லவா? எதை செய்தாலும் அறிக்கை விட்டு அறிக்கை விட்டு விமர்சிப்பதை தவிர வேற என்ன இவர்கள் செய்திருக்கிறார்கள்? ஆனால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டே, திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே நாடாளுமன்ற அவையில், வீதியில் அல்ல, தெருவில் அல்ல, திருமாவளவன் நாடாளுமன்ற அவையில் சொன்னான், இந்த அரசு எம் ஈழ தமிழினத்திற்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு துரோகம் இழைத்து விட்டது என்று நாடாளுமன்ற அவையில் பேசியவர் திருமாவளவன். காங்கிரஸ் கட்சிக்கு பயந்தோ அல்லது திமுக கூட்டணிக்கு பயந்தோ நாடாளுமன்ற அவையில் திருமாவளவன் வாய்மூடி கிடக்கவில்லை. The government of India betrayed to Tamil community என்று சொன்னேன். துரோகம் இழைத்து விட்டது என்று. We need a white paper on Sri Lankan issue, the role of government of India in Sri Lanka issue. நாடாளுமன்றத்திலே சொன்னேன், எங்களுக்கு வெள்ளை அறிக்கையை நீ வெளியிட வேண்டும். சிங்கள இனவெறியர்களுக்கு இந்திய அரசு என்னென்ன வகையிலெல்லாம் உதவி இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரிந்தாக வேண்டும். அதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்று சொன்ன ஒரே உறுப்பினர் திருமாவளவன் தான் நாடாளுமன்ற அவையிலே. ஒன்பது பேர் மதிமுக ஆதரவிலே, பாமக ஆதரவிலே, நெடுமாறன் ஆதரவிலே வெற்றி பெற்ற அதிமுக உறுப்பினர்கள் ஒன்பது பேர் இருக்கிறார்களே, இந்த ஒன்பது பேரில் ஒருவராவது ஈழத்தமிழர் பிரச்சனையை ஆவேசமாக பேசியதுண்டா? வெள்ளை அறிக்கை கேட்டதுண்டா? ஆனால் திமுக ஆதரவோடு வெற்றி பெற்ற திருமாவளவன் அங்கே வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய அரசாங்கத்தை பார்த்து கேட்டவன். அதோடு விட்டோமா? திருமாவளவன் பிறந்த நாள் ஆகஸ்ட் பதினேழு அன்று தமிழர் எழுச்சி நாள் என்று கொண்டாடுகிற அந்த நாளில் எழும் தமிழ் ஈழம் என்கிற ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தினோம். தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் சுவரெல்லாம் மேதகு பிரபாகரன் படத்தை பெயிண்டிங் செய்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள். தமிழ்நாடெங்கிலும் டிஜிட்டல் பேனர்களை வைத்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இன்றைக்கும் பிரபாகரனின் பெயரை உச்சரிக்கிற ஆளுமை பெற்ற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள்.
எழும் தமிழீழத்தின் விளம்பரங்கள் சென்னையிலே ஏராளம் செய்திருந்தார்கள் எனது அன்பு தம்பிகள். யாரோ எவரோ கொடுத்த அழுத்தத்தால் ஒரு மணி நேரத்தில் இரண்டாயிரம் பேனர்களை சென்னை மாநகர காவல்துறை கிழித்தெறிந்தது. சென்னையிலே தம்பிகள் எழுதியிருந்த சுவர் விளம்பரங்களை எல்லாம், பெயிண்டிங் செய்திருந்த விளம்பரங்களை எல்லாம் சுண்ணாம்பு வைத்து அழித்தது. எட்டு தீர்மானங்களை நிறைவேற்றிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. யாரோ எவரோ சான்றளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பிரச்சனையை விடுதலை சிறுத்தைகள் கையாளவில்லை. சாதி ஒழிப்பையும் தமிழ் தேசியத்தையும் இரு கண்களாக கருதுகிற விடுதலை சிறுத்தைகள் தமிழகத்திலே சாதி ஒழிப்புக்காக தலித் மக்களை அணிதிரட்டி ஒரு மகத்தான இயக்கத்தை வளர்த்தெடுத்து வருகிற இந்த இயக்கம் இன்றைக்கு உலக தமிழர்கள் மத்தியிலே நன்மதிப்பை பெற்ற இயக்கமாக வளர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் ஈழத் தமிழர்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இது குரல் கொடுத்து வருகிறது என்பதனால்தான். உலகமெங்கும் வாழுகிற தமிழீழ விடுதலை புலிகளின் உண்மையான ஆதரவாளர்கள் யாரும் விடுதலை சிறுத்தைகளை சந்தேகிக்க மாட்டார்கள். ஜெனீவாவிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையாக இருந்தாலும், உலக நாடுகளில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் எமது அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே கலந்து கொண்டார். அவர்கள் கூட எதிரிகளோடு கைகுலுக்கிவிட்டுத்தான் பேசிவிட்டு வந்தார்கள். எதிரிகளின் மீது கைகுலுக்கிவிட்டுத்தான் வந்தார்கள். எதிரிகளின் கைகளை குலுக்கியதனால் போராளிகள் சமரசமாகிவிட்டார்கள் என்று பொருள் அல்ல. விடுதலை சிறுத்தைகள் எதிரிகளையும் துரோகிகளையும் சந்தித்து விட்டு வந்ததனால் கொள்கையிலிருந்து மாறிவிட்டார்கள் என்று ஒருபோதும் நீங்கள் கருதிவிட வேண்டாம். எம் ஈழ தமிழ் சொந்தங்களின் கோரிக்கை நிறைவேறுகிற வரையில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து இந்த களத்தில் நிற்போம், போராடுவோம், குரல் எழுப்புவோம். அங்கு நடந்து கொண்டிருக்கிற மனித உரிமை மீறல்களை உலக அரங்கிற்கு எடுத்துச் செல்வோம். இந்த அறிக்கை எதையும் ஒளித்து மறைத்து அங்கே எல்லாம் நலமாக இருக்கிறது என்று சொல்லவில்லை. தனிநபர்களாக சில பேர் மாற்று கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். திருமாவளவனும் இடம்பெற்ற அந்த குழு தயாரித்த அறிக்கை அங்கே இருக்கிற மனித உரிமை மீறல்களை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறது. அதை முதல்வரிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம். இந்த அறிக்கையை முதல்வர் அவர்கள் இந்திய அரசிடம் சமர்ப்பித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வலியுறுத்த வேண்டும். அப்படி வலியுறுத்த சொல்லி விடுதலை சிறுத்தைகள் அழுத்தம் கொடுப்போம். இந்திய அரசுக்கும் அந்த அறிக்கையை தனியே நாங்கள் அனுப்புவோம். ஐநா பேரவைக்கு முடிந்தால் இந்த அறிக்கையை நாங்கள் எடுத்துச் செல்வோம். உலக நாடுகளிடையே நாடு கடந்த தமிழீழ அரசை ஆதரிக்கும்படி நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து ஈழத்தின் கோரிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு ஒத்துழைப்பை நாடுவோம். இந்த பணிகளை தொடர்ந்து செய்வதற்கான களத்தை விடுதலை சிறுத்தைகள் அமைக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு மகத்தான போர்க்குணம் வாய்ந்த இயக்கத்திலே இன்றைக்கு ஜெயபால் தலைமையில் ஆயிரக்கணக்கான என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளாய் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். உங்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சாதியை ஒழிக்கவும், ஈழத்தை வென்றெடுக்கவும், தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்கவும் உறுதி பூணுவோம் என்று சொல்லி, ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும் என்று சொல்லி, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று அறிவித்து அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.